Welcome back viewers. Again இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து நியூ வெரைட்டி, ரொம்ப நம்மளோட லக்ஸரி சாரீஸ்ல ஆல் செல்ஃப் சாரீ. சாரீ ஃபுல்லாக ஒர்க் இருக்கிற சாரீஸு நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கும் சாரீஸ்லாம். பார்த்தீங்கன்னா பார்டர் ஈக்குவல் சைஸ் பார்டர் இருக்கு, பெரிய பார்டரும் இருக்கு, ரெண்டு வெரைட்டி இருக்கு. இது பார்த்தீங்கன்னா மீனா புட்டால டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் சாரீ ஒரு காப்பர் கலர்ல, அடுத்து உள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில்வர் கலர் மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. சூப்பரா இருக்கும் சாரி. இது வந்து நம்மளோட புது வரவு. இது வந்து இப்போதான் வந்து கஸ்டமைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நல்லா இருக்கு சாரி, ரொம்ப அழகா இருக்கு. இந்த சாரி ஃபுல்லா ஒர்க் வர்றதுனால இதுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா நம்ம சார்ஜ் பண்றோம். அழகா இருக்கு. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டார்க் வயலட் கலர் காம்பினேஷன். பட்டு சாரியே தோத்துருங்க, அவ்வளவு சூப்பரா வந்திருக்கு சாரி. கலர்லாம் பாருங்க நிறைய இருக்கு. பிடிச்சதை புக் பண்ணிக்கலாம். Screenshot booking. First saree contrast pallu and blouse. Blouse பிளைனா வரும், பார்டர் வரும். பார்டர் ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த கான்ட்ராஸ்ட் கலர்லயே எல்லாமே டிசைன் பண்ணிருப்பாங்க. மீனா புட்டா சில சாரீஸ்ல வரும், சில சாரீஸ்ல காப்பர் சாரி மட்டும் ஒர்க் பண்ண சாரீஸா இருக்கும். அடுத்து ஒரு பேபி பிங்க் கலர், அதுக்கு அழகான ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன். அது ஒரு லைம் கிரீனு, சூப்பரா இருக்கு அந்த கலர். இதெல்லாம் லைட் கலர் வேணும்னாலுமே ரொம்ப அழகா வந்திருக்கு சாரி. நல்ல ஷைனிங்கா இருக்கும். இது வந்து DRY WASH தான் பண்ணணும், பட்டு சாரி மெயின்டெனன்ஸ். இதுல பாத்தீங்கன்னா ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு குட்டி பார்டரும் வந்திருக்கு. அழகா இருக்கு கலரு. இந்த ரெண்டு கலரும் மிக்ஸ் ஆனா வர ஒரு கலர்ல இப்படி தங்க கலர் மாதிரி ஒரு பார்டர் வந்திருக்கு. Contrast pallu and blouse combination சூப்பரா இருக்கு. இதெல்லாம் ஒரு அழகான கலர். சாரி ஃபுல்லா டிசைன் வந்துரும். ஆல் செல்ஃப்ல, ஆல் செல்ஃப் லக்ஸரியில ஆல் செல்ஃப். அடுத்து ஒரு அழகான லைம் கிரீன் கலர், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன், பட்டு பிங்க், சூப்பர் கலர், ரொம்ப அழகா இருக்கு. சாரி பாருங்க எவ்வளவு அழகா வந்திருக்கு. இந்த டிசைன்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. சாரி ஃபுல்லா டிசைன்ஸ் வந்துருது. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே. நல்ல ஒரு டார்க் பிங்க் அழகா இருக்கு. பட்டு சாரியான அந்த பிங்க் வரும்ல அந்த மாதிரி. பல்லு டிசைன் அப்படிதான் ரொம்ப அழகா டிசைன் பண்ணிருக்காங்க. Contrast pallu and blouse. Blouse பிளைனா வரும், பார்டர் வந்திருக்கு. சூப்பரான சாரீஸ். கலர்ஸ் இருக்கு. பாத்தீங்கன்னா அடுத்து வந்து ஒரு பச்சை பயிறு கிரீனு, அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இந்த டார்க் கலருக்கு அந்த டிசைன் அவ்வளோ அழகா தெரியுது. பாத்தீங்க அப்படின்னா ஒரு அழகான மெஜந்தா கலர்ல பார்டர் பண்ணிருக்காங்க. Dark pink colour, contrast pallu and blouse. Full and full saree ஃபுல்லா ஒர்க்கு நல்லா இருக்கு. லைட் வெயிட் தான், இதுல வந்து ஹெவி ஒர்க்கா இருக்காது. சூப்பரா இருக்கு. அடுத்து இது ஒரு கிரீன் ஷேட், அதுக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒயின் ஷேட்ல வந்து கான்ட்ராஸ்ட் பண்ணிருக்காங்க. எல்லாமே ராயல் கலர், கலர்லாம் சூப்பரா இருக்கு. இதெல்லாமே DRY WASH தான் பண்ணணும். பாத்தீங்க அப்படின்னா ஈக்குவல் சைஸ் பார்டர் கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையான காம்பினேஷன், சூப்பரா இருக்கு. Contrast pallu and blouse. Blouse பிளைனா வரும், பார்டர் வந்துடும்.
அடுத்து ஒரு கிரீன், மெகந்தி கிரீனுக்கு dark forest green colour combination. இது ஒரு super combination. Equal size border ரெண்டு சைடுமே வருது. உங்களுக்கு கண்டிப்பா இந்த சாரீஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கு. Equal size border, contrast pallu and blouse. எல்லாம் லிமிடெட் ஸ்டாக்ல இருக்கிற சாரீஸ். ஷிப்பிங் சார்ஜஸ் மட்டும் அடிஷ்னலாக வரும். அது வந்து வெயிட் பொறுத்து டிஃபர் ஆகும். அடுத்து ஒரு கிரீன் கலரு. இது வந்து ஒரு அழகான கிரீன், ஆப்பிள் கிரீன். நல்ல ஒரு ஷைனிங் லுக்ல இருக்கு. ஒரு கோல்டு வார்ப்ல வந்தா எப்படி ஒரு ஷைனிங்கா இருக்குமோ அந்த மாதிரியான சாரீ. பிங்க் கலர், சூப்பரான பிங்க், பட்டு பிங்க் கலர் காம்பினேஷன். இந்த லைட் கலர்லயே பார்டர் வந்திருக்கு. மூணு கலர் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கு. நல்ல ஷைனிங்கான saree, contrast pallu and blouse. இந்த டிசைன்ல ஃபுல்லாமே ரொம்ப நுணுக்கமான டிசைன்ஸ்ல தான் பல்லு பண்ணியிருக்காங்க. நேர்ல பார்க்க இன்னும் சூப்பரா இருக்கு. வீடியோல விடவே நேர்ல இன்னும் ரொம்ப நல்லா இருக்கு சாரி. அடுத்து அந்த கிரீன்ல விட இன்னும் கொஞ்சம் டார்க்கா இருக்கும் இது. அந்த லைன் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலரு. டிசைன் அதே தான். பாத்தீங்கன்னா ஒரு சைடு ரெண்டு சைடுமே ஈக்குவல் சைஸ் பார்டர், லைட் கலர்ல வந்திருக்கு. சூப்பரா இருக்கு. டார்க் கலர்ல பல்லுவும் பிளவுஸும் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதெல்லாம் ஃபங்க்ஷன் வியர் சாரி. ஃபங்க்ஷனுக்குலாம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். லைட்டிங்க்குலாம் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த சாரியோட லுக்கு. அடுத்து லைட் கலர். இது வந்து ஒரு சாண்டல்வுட் சாண்டல்வுட் கலர். அதுக்கு வந்து ஒரு பீகாக் கலர். இதோட கான்ட்ராஸ்ட் பாத்தீங்கன்னா கிரீன் இல்ல, பீகாக் கலர்ல வந்திருக்கு. இதெல்லாமே யூனிக் கலர் காம்பினேஷன், சூப்பரா இருக்கு. இதுல வந்து ஒரு லைட் ஷேட் கிரீன் கலர்ல பார்டர் வந்திருக்கு. Equal size border. பார்டரும் பாத்தீங்கன்னா ஒரு அருமையான ஃபேன்சி டைப் டிசைன் கொடுத்துருக்காங்க. Contrast pallu and blouse. Peacock shade இருக்குங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த கலரு. சாரி ஃபுல்லா டிசைன்ஸ் வந்துரும். அடுத்து இது வந்து ஒரு காப்பர் கலர் கிளிட்டர் ஷேட்ல இருக்கும். அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு பட்டு பிங்க். பிங்க் எல்லாமே இந்த வெரைட்டி சூப்பரா வந்திருக்கு. பிங்க் கலர் எல்லாமே இதுதான். இப்படி ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே மெஜந்தா கலர்ல பார்டர் வந்திருக்கு. இதுல full and full temple design work பண்ணிருக்காங்க. சூப்பரா இருக்கு. Contrast pallu and blouse. Blouse பிளைனா வரும். சாரி ஃபுல்லா ஒர்க் வந்துரும். காப்பர் சரி எல்லாமே. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு மாம்பழ கலர். இது வந்து கோல்டு வார்ப்புல செஞ்சா அந்த ஒரு ஷைனிங் வரும். மாம்பழ எல்லோ கலர், அதுக்கு கிரீன் கலர் காம்பினேஷன். இதுவும் நம்ம கிட்ட அதிகமா மூவ் ஆகுற ஒரு colour combination. Demand colour. Contrast பாத்தீங்க அப்படின்னா கிரீன்லயே பார்டர் பண்ணிருக்காங்க. இதுவும் ஒரு டெம்பிள் டிசைன்ஸ்ல வந்திருக்கு. Contrast pallu and blouse.
சாரியோட லுக்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. அடுத்து ஒரு பிஸ்கட் கலர், அதுக்கு green colour combination, light colours. அதுக்கு இந்த கிரீன் வந்து dark green, contrast dark colour, copper zari work பண்ணியிருக்காங்க. ஸோ அது அப்படியே ஒரு கம்பைன் ஆகி இருக்கும் இந்த கலரோட. கிரீன் ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ் சூப்பரா இருக்கு சாரி. அடுத்து இது ஒரு மெகந்தி கிரீன். இதுவும் பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு கோல்டு வார்ப்ல இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு ஷைனிங் இருக்கு. பிங்க் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ அழகா இருக்கு. இந்த டிசைன் எல்லாமே ஃபேன்சி டைப்ல அந்த தோரணம் பண்ணிருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. பாத்தீங்கன்னா ஃபினிஷிங்லாம் ரொம்ப நீட்டா வரும், எதுவுமே மாற்ற மாதிரியெல்லாம் இருக்காது. மெஜந்தா கலர்ல பார்டர் டிசைன் பண்ணிருக்காங்க. பிங்க் கலர்ல கான்ட்ராஸ்ட் பண்ணிருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ் சூப்பரா இருக்கு. அடுத்து ஒரு கிரீன் கலர், இது வந்து ஒரு லீஃப் கிரீன் மாதிரி, அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இது இதுல மீனா புட்டா டிசைன்ஸ் பண்ணிருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ அழகா இருக்கு. மீனா புட்டா டிசைன் பண்ணிருக்காங்க. சாரி ஃபுல்லா டிசைன்ஸ் வந்துரும். Equal size border, contrast pallu and blouse. இது வந்து பட்டு பிங்க் காம்பினேஷன். பல்லு டிசைன் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ எல்லா சாரீஸ்க்கும் போட்டோஸ் இருக்கு, நீங்க போட்டோஸ் வச்சு செலக்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகா இருக்கு கலர்லாம். இந்த சாரீஸ்லாம் இந்த ரேட்டுக்கு கிடைக்கவே கிடைக்காது. நீங்க டைரக்டா இளம்பிள்ளை வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா கூட. அடுத்து ஒரு கிரீன் கலர். இதுவும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு லெமன் கிரீன், சூப்பரா இருக்கு கலர் காம்பினேஷன். டார்க் ஒயின் ஷேட்ல பர்பிள் மிக்ஸ் ஒயின் ஷேட், அதுல வர double colour combination, contrast pallu and blouse. Blouse உள்ள வச்சு மடிச்சிருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ. பிளவுஸ் வந்து உள்ள இருக்கு. பாத்தீங்க அப்படின்னா ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே டிசைன் பண்ணிருக்காங்க. நல்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன், மேங்கோ பேட்டர்ன்ல டிசைன் பண்ணிருக்காங்க. இது சூப்பரா இருக்கு. இது புது டிசைன். அடுத்து ஆஷ் கலர். ஆஷ் கலருக்கு ரெக்ஸோனா கிரீன் கலர் காம்பினேஷன். இதுவும் சூப்பரான சாரி. பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்லயே பார்டர் பண்ணிருக்காங்க. கலர்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரியோட full view, Rexona green colour combination, contrast pallu and blouse. இந்த சாரீஸ்க்கு எல்லாமே ஃபுல் ஆல் செல்ஃப்க்கு பூரா பிளவுஸ் பிளைனா வரும், பார்டர் மட்டும் வரும். மினிமம் ஷிப்பிங் சார்ஜஸ் தான் சார்ஜ் பண்றோம். ப்ரொஃபஷனல் கொரியர் சர்வீஸ்ல ஆல் ஓவர் இந்தியா ஷிப்பிங் அவைலபிளா இருக்கு. ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷ்னலா வரும். சிஓடி இல்லை, ஆன்லைன் பேமெண்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு காப்பர் கலர்லயே அழகான ஒரு சூப்பரான கலரு. இதுல பார்த்தீங்கன்னா கோல்டு வார்ப் வந்தா இந்த மாதிரி ஒரு மினுமினுப்பு இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இதுல பார்டர் மெஜந்தா கலர்ல வந்திருக்கு. பாத்தீங்கன்னா ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வந்திருக்கு. அழகா இருக்கு. கான்ட்ராஸ்ட் வந்து பிங்க் கலர், பல்லு அண்ட் பிளவுஸ். இதுல வந்து பிளவுஸ் ஒர்க் பிளவுஸ்.
அடுத்து இது ஒரு சூப்பரான கலர் மஸ்டர்ட், கோல்டு வார்ப்ல வந்தா ஒரு வர கலர், ரொம்ப அழகா இருக்கு. சாரியோட ஃபுல் வியூ சூப்பரா இருக்கு. காம்பினேஷன் இந்த கிரீன் ரொம்ப அழகா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ் உள்ள வச்சு மடிச்சிருக்காங்க. ஸோ அடுத்து இது ஒரு கலர் இருக்கு. இதுல வந்து கொஞ்சம் ஒரு டார்க் வெரைட்டி. இதுக்கும் போட்டோஸ் வச்சு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த கலர் பிடிக்குதோ அந்த கலரு. அடுத்து இது ஒரு டார்க் மஸ்டர்ட் காம்பினேஷன், அதே தான் டிசைனும் அதே தான். சாரியோட ஃபுல் வியூ நல்லா ஒரு சாஃப்டா இருக்கும். கட்டுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். உறுத்துற மாதிரிலாம் இருக்காது இந்த ஜரிகை, ரொம்ப நல்லா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ், அழகான கலர். இதெல்லாம் ஒரு சூப்பரான ஷேட். அடுத்து பார்க்க போறது பெரிய பார்டரு. நல்ல ஒரு பட்டு சாரிக்கு வெட்டிங் சாரீஸ்லாம் வரும்ல, அந்த மாதிரி இருக்கும். பெரிய பார்டர்லயும் சாரீஸ் இருக்கு, அதுலயும் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் சாரி பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டார்க் வயலட் கலர், சூப்பரான கலர். அதுக்கு ரெக்ஸோனா கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ சூப்பரா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இதுதான் பார்டர். இவ்வளவு பெரிய பார்டர், ரொம்ப அழகா இருக்கு. ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வரும். பார்டரோட பாருங்க, பேக் சைடு நல்ல ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ல கொடுத்துருப்பாங்க. உறுத்துற மாதிரி மாட்டுற மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ்க்கும் பார்டர் பெரிய பார்டரா வரும். கை வச்சு தைக்கணும் அப்படின்னா இந்த சாரீஸ்க்குலாம் ரொம்ப நல்லா இருக்கும். பார்டரே அதை ஃபுல்லா கவர் பண்ணிடும். காப்பர் சரி. இந்த ஃபிளவர் பேட்டர்னும் ரொம்ப ஒரு குட்டி குட்டியா அழகா இருக்கு. இந்த ஒரு மாடல் சீக்வன்ஸ் டைப் தான் எல்லாமே. பாத்தீங்கன்னா அடுத்து வந்து ஒரு ஆன்டிக் ஜரியில பெரிய பார்டர் சாரி. இந்த கிரீனும் பாத்தீங்கன்னா ஒரு அழகான ராயல் கலர். கலர்லாம் சூப்பர் சூப்பர் ஷேட் இருக்கு. இதுக்கு ஒயின் ஷேட் வந்து காம்பினேஷன் அழகா இருக்கும். அந்த சாரி கலருக்கு ஏத்த மாதிரி ஜரிகை டிசைன் பண்ணிருக்காங்க. பாத்தீங்கன்னா பட்டு சாரி கணக்கா இருக்கும். நல்லா நிறைய ஒர்க் பண்ணி நிறைய வந்து மெனக்கெட்டு சாரி செஞ்சிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு ஒர்க் உள்ள saree. Contrast pallu and blouse. Blouse பிளைனா வரும். இந்த கலர் பாத்தீங்கன்னா வெல்வெட் டைப்ல இருக்கும். அந்த கான்ட்ராஸ்ட் கலர் சாரி ஃபுல்லா இந்த ஃபிளவர் பேட்டர்ன்ல டிசைன்ஸ் வந்துரும். எல்லாமே ரொம்ப ஒரு ப்ரொடக்ஷன் ரேட்டை விடவே கம்மியான ரேட்டு தான் இந்த சாரியோட ரேட் எல்லாமே. அடுத்து கிரீன் கலர். இந்த கிரீன் வந்து பாட்டில் கிரீன். இதுவும் பாத்தீங்க அப்படின்னா அழகா ஒரு டீல் கிரீன் மிக்ஸ் ஆன மாதிரியான கலர். ரொம்ப பாட்டில் கிரீன் மாதிரி இருக்காது, செமையா இருக்கு. இந்த ஜரிகையும் பாத்தீங்கன்னா ஆன்டிக் ஜரி மாதிரி ரொம்ப அழகா இருக்கும், ராயலா இருக்கும். அதுக்கு வந்து ஒயின் கலர்ல காம்பினேஷன், பார்டரும் அதே கலர்ல நல்ல ஒரு டார்க் கான்ட்ராஸ்ட் கலர்ல டிசைன் பண்ணிருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ் வெல்வெட் மாதிரி இருக்கும் பிளவுஸ் பாக்குறதுக்கு. ஒரு சைட் பெரிய பார்டர், ஒரு சைட் சின்ன பார்டர்.
அடுத்து ஒரு லைட் லைம் கிரீன் கலர், அதுக்கு வந்து ஒரு dark navy blue colour combination. பல்லு டிசைன் ரொம்ப நல்லா வந்திருக்கு இந்த சாரியில. சாரியோட ஃபுல் வியூ சூப்பரா இருக்கு. பெரிய பார்டர் அழகா இருக்கு. இதுவும் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகா டிசைன் பண்ணிருக்காங்க. ஃபினிஷிங் ரொம்ப நீட்டா இருக்கும். Contrast pallu and blouse. Blouse பிளைனா வந்துடும். நல்ல ஒரு லைட் கலருக்கு டார்க் கலர் காம்பினேஷன். சாரி ரொம்ப ஒரு ஷைனிங்கா இருக்கும். டியூவல் ஷேடு, ஸோ வந்து நல்லா இருக்கும். ஒரு சைடு ஒரு கலரும் ஒரு ஷேடு வந்து ஒரு கலருமா நல்ல ஒரு ஷைனிங்கா இருக்கும். அடுத்து ஒரு ரெக்ஸோனா கலர். இது அந்த வெல்வெட் டைப் மாதிரி கான்ட்ராஸ்ட். சூப்பரா இருக்கு சாரி. இதுக்கும் ஆன்டிக் ஜரி யூஸ் பண்ணி டிசைன் பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. பாத்தீங்க அப்படின்னா ஒரு கலர் காம்பினேஷன்லாம் அட்டாசமா இருக்கு. Combination contrast pallu and blouse. Light கலர்ல பார்டர் வந்திருக்கு. இது ரெண்டும் மிக்ஸ் ஆன ஒரு ஒரு கலர் மாதிரி. ஒரு சைட் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல பைப்பிங் பார்டரும் வந்திருக்கு. சாரி ஃபுல்லா டிசைன்ஸ் வந்துரும். அடுத்து இது ஒரு கிரீன். இது ஒரு அழகான கிரீன். அதுக்கு dark violet colour combination. Super combination. சாரியோட ஃபுல் வியூ சூப்பரா இருக்கு. பாருங்க, ஒரு யூனிக் பேட்டர்ன். இது வந்து ஒரு லீஃப் மாதிரி அழகா இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு சாரியோட colour combination plus design. Contrast pallu and blouse. இந்த பிளவுஸ் வந்து ஒர்க் பிளவுஸ் வந்திருக்கும். டிசைன் பண்ணிருப்பாங்க. பிளவுஸோட சேம் த்ரெட் கலர்லயே டிசைன் பண்ணிருப்பாங்க. நேர்ல பார்க்கும்போது தெரியும். அடுத்து இது ஒரு லைட் கலர், கிரீன் ஷேட்லயே லைட் கலர். நல்ல ஒரு ஷைனிங் சாரி, பட்டு சாரி கணக்கா இருக்கும். இது வந்து லைட் கலர் வேணும்னா இந்த ஆப்ஷன்லாம் எடுத்துக்கலாம். அதுக்கு ரெக்ஸோனா கிரீன் கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு. ராமா ப்ளூ மாதிரி இருக்கும் அந்த கான்ட்ராஸ்ட். இதுக்கும் டிசைன் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. நல்ல ஒரு வெட்டிங் சாரீஸ்க்கு பண்ண மாதிரி design. Contrast pallu and blouse. இந்த சாரி நேர்ல பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அவ்வளவு அழகா இருக்கு. அடுத்து ஒரு ஆஷ் கலர், சிமெண்ட் கலர், அதுக்கு dark bottle green colour combination. பெரிய பார்டர்ல. இதுக்கு பாருங்க ஃபுல்லா வந்து இந்த கோயில் டிசைன் மாதிரியான design. Contrast pallu and blouse. Pallu design ரொம்ப சூப்பரா இருக்கு. பிளைன் பிளவுஸ் வரும். சாரி ஃபுல்லா இந்த சீக்வன்ஸ் டைப் ஃப்ளவர் பேட்டர்ன் வந்துடும். அடுத்து சாண்டில் கலர், லைட் கலர், அதுக்கு கிரீன் கலர். இது வந்து ஃபாரஸ்ட் கிரீன் கலர் காம்பினேஷன். இந்த சாரீஸ் எல்லாமே DRY WASH தான் பண்ணணும். சூப்பரான கலரு, அழகா இருக்கு, மைல்டு கலரு. அதுக்கு வந்து இந்த மேங்கோ புட்டா டிசைன் ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. இது வரைக்கும் இந்த மாதிரி டிசைன் இவ்வளவு பெரிய டிசைன் மேங்கோ புட்டால வந்ததே இல்லை. Contrast pallu and blouse. Blouse சூப்பராக இருக்கு டிசைன். அடுத்து ஒரு மெஜந்தா பிங்க், சூப்பராக இருக்கு சாரி. அதுக்கு ஒரு ரெக்ஸோனா கிரீன் கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு பட்டு சாரி கணக்கா இருக்கு, அழகா இருக்கு. கான்ட்ராஸ்ட் வந்து green colour, contrast pallu and blouse சூப்பரா இருக்கு. இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா லீஃபி டிசைன்ல பெரிய புட்டா டிசைன், ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் பண்ணி வந்திருக்கும்.